ஊரெல்லாம் எங்க பார்த்தாலும் குப்பை, அதை சரி செய்யணும் அப்படின்னா குப்பைகளை பிரிச்சு தான் கொடுக்கணும்னு ராஜபாளையம் நகராட்சியோடு சேர்ந்து வைமா IlamPadai வீரர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க.
காலை மாலை நடு இரவும் சுத்தம் காப்போம் நாமே. சாலை வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். சுத்தம் சுகாதாரம் என்பது நம்மை மட்டும் சுத்தமாக வைத்திருப்பதல்ல, நம்மை சுற்றியுள்ள சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்திருப்பதுதான். அது நமக்கும் நமது நாட்டிற்கும் நன்மை தரும். குப்பை என்பது மனிதர்கள் பயன்படுத்திய கழிவுகளாகும். இவற்றை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என இருவகைப்படுத்தலாம். வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், வெங்காயத்தோல், உணவு சாப்பிட்ட பின் மீண்டு போகக்கூடிய அனைத்தும் மக்கும் குப்பை. சொல்ல போனால் மண்ணில் போட்டவுடன் மக்கி போய் இருக்கும் குப்பை மக்கும் குப்பையாகும். அந்த குப்பையை நாம் விவசாயத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தலாம். மக்காத குப்பை என்றால் பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள், காகிதம், விளையாட்டு பொம்மைகள், டப்பாக்கள், தர்மாகோல் போன்ற அனைத்தும் மக்காத குப்பையாகும். மக்காத குப்பை மண்ணில் கலந்து மக்காமல் மண்ணிற்கே விஷமாக மாறுகின்றன. இவை கடலில் கொட்டுவதன் மூலம் கடல் மாசடைவதோடு கடல் வாழ் உயிரினங்கள் தீங்கு விளைவிக்கின்றது. இவற்றை எரிப்பதால் காற்று மாசடைவதோடு அந்த காற்றை நாம் சுவாசிப்பதால் நுரையீரல் சார்ந்த நோய்கள் வர காரணமாகின்றன. மக்களாகிய நாம் குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என பிரித்து வைத்து கொட்டினால் நமக்கும் நமது நாட்டிற்கும் மிகப்பெரிய பலன் வந்து சேரும். மக்கும் குப்பை வளமையாகும், மக்காத குப்பை இனிமையாகும். சரியாக பயன்படுத்தினால் உயிரினங்கள் அனைத்தும் செழுமையாகும். குப்பையை தரம் பிரிப்போம், துப்புரவு பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் ரீசைக்கிள் கேள்விப்பட்டீங்களாப்பா?
ரீசைக்கிள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் ரீசைக்கிள் பண்ணி நம்ம அதர் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வேர்ல்டுல வந்து 10% மேல ரீசைக்கிள் பண்ணவே இல்லை. அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பசிபிக் ஓஷன்ல வந்து இன்னைக்கு கொட்டுறது டம்ப் பண்ணிட்டு இருக்கிற குப்பைகள் அளவுக்கு மீறி கொட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு 20 வருஷம் கழிச்சு என்னவா இருக்கும்னா கடல்ல வந்து மீனை விட என்னவா இருக்கும், குப்பை தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அவ்வளவு மக்கள் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம், குப்பையை பிரிச்சு கொடுக்கலாம். வேற என்ன பண்ணலாம், பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணலாம். பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு குப்பையை பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து சுற்றுச்சூழல் நல்லா இருக்குமா? நம்ம வாழ்றதுக்கான என்விரான்மெண்ட் வந்து நல்லபடியா உருவாக்கலாம். உருவாக்கிடலாமா? நீங்க எல்லாம் செய்வீங்களா? உங்க தெருக்கள்ல வந்து நீங்க வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 பேரையாவது டெய்லி பேசணும். பண்ணலாமா? நீங்க டெய்லி 10 பேர்த்தையாவது மக்கிற குப்பை எது மக்காத குப்பை எதுன்னு சொல்லிட்டு பிரிச்சு தர சொல்லி அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. உங்களால என்ன அப்படின்னா வந்து இன்னும் உள்ள பீரியட் வந்து யாரும் குப்பையை கொட்டுறதை குறைச்சிடலாமா? எல்லாரும் சேர்ந்து செய்வோம். பண்ணலாமா?
மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரிச்சு போட்டா நலமாகும். மக்கா குப்பை மண்ணுக்குள்ளே கலந்து போனா விஷமாகும். சென்னை நமது அன்னை, என்றும் தாங்கும் உன்னை, அதன் சுற்றுப்புறத்தின் தூய்மை காக்க ஒன்றாய் சேர்ந்திடுவோம்.
ஒரே பாட்டை போட்டு விட்ருவோம், அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே.
ஒரு பாட்டு
இதற்கிணங்க நாம் செய்யும் இந்த சிறு முயற்சியால் மக்களும் பயன்பெறுவர். நம்ம இப்போ ஒரு உறுதிமொழி எடுக்கலாமா? குப்பையை குப்பை தொட்டியில் மட்டுமே போடுவோம். அதுவும் மக்கும் குப்பை மக்காத குப்பை என பிரித்து போடுவோம். நகரை சுத்தமாக்குவோம். சுத்தமான ராஜ நகரமாக மாற்றுவோம். கை கொடுப்போம் நகராட்சிக்கு. நமது இந்த சிறு முயற்சியால்.
நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் என்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் என்றே காப்போமே.
குப்பையை பிரிச்சு போடுறது கூட சமூக அக்கறைதான்னு நம்ம IlamPadai வீரர்கள் ராஜபாளையம் நகராட்சியோட சேர்ந்து விழிப்புணர்வு ரொம்ப சிறப்பாகவே ஏற்படுத்தியிருக்காங்க. IlamPadai வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம நம்மளும் இனிமே குப்பைகளை பிரிச்சு தான் கொடுக்கணும். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிருந்தா, சைனிங் ஆஃப்.